Hi friends, Surya Maari serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம மாரி வந்து ஒரு வழியாக குழந்தைய வந்து காப்பாற்றிடுறாங்க. இந்த வீட்டில் இருக்கிற யாரோ தான் திட்டம் போட்டு என் குழந்தைய எப்படி பண்ணியிருக்காங்க, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு யாராவது இந்த நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு மாரி வந்து சபதம் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா தாராவும் சங்கரபாண்டியும் செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. ச்சே, அந்த மாதிரி குழந்தைய என்ன நினைச்சாலும் காப்பாற்றவே முடியலையே சங்கரபாண்டி, இப்போ நம்ம என்னதான் பண்றது? அதான் சிஸ்டர் நான் நினைச்சேன் அவ கண்டிப்பா சுத்தி வளைச்சு எப்படியாச்சும் அந்த குழந்தைய வந்து காப்பாத்திடுவான்னு, கடைசியில தான் நினைச்ச மாதிரியே சாதிச்சுட்டா பாத்தீங்களா அப்படின்னு சங்கரபாண்டியும் அந்த இடத்துல தாரா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாறி வராங்க. மாரியை பார்த்து தாரா வந்து வாமா மாரி என்ன விஷயமா வந்தா அப்படின்னதும், இங்க பாரு நீ தாராங்கிற விஷயமும் எனக்கு தெரியும், என் குழந்தைக்கு இப்படி ஆகிறதுக்கு காரணமும் நீதான்னு தெரியும், என்ன நேரடியா தாக்க முடியாதுன்னு சுத்தி வளைச்சு இப்படி நெளிஞ்ச பொருளை வச்சு என் குழந்தைய இல்லாம பண்ணலாம்னு நினைச்சியா? நீ எத்தனை வாட்டி என்னை என் குழந்தைய தாக்கினாலும் அந்த அம்மனோட அருளும் என் தேவியம்மாவோட ஆசை இருக்கும் வரைக்கும் என்னையும் சரி என் குழந்தையும் சரி உன்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னதும் தாரா வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. இங்க பாரு, ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் என் குழந்தைய மட்டும் இல்ல தேவியம்மாவையும் உன்னால எதுவும் பண்ண முடியாது. கண்டிப்பா தேவியம்மா உன்னை வதம் செய்யறது உறுதிதான். கூடிய சீக்கிரமே நீண்டுக்கோ, நாமளே தாரான்னுங்கிற உண்மையை ஒத்துக்கொண்டுட்டு ஜெயிலுக்கு போறதுதான் உனக்கு நல்லது இல்லையா? தேவியம்மா உன்னை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவா. இன்னொரு வாட்டி என் குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா இப்படியே ஹஸ்பண்ட் சார் மாதிரி போலீஸ்ல புடிச்சு கொடுப்பான், அதுன்னு அமைதியா இருக்க மாட்டேன், நானே உன்னை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவான் அப்படின்னு செம டென்ஷனா கத்திட்டு மாறி அங்கிருந்து போனதும் தாரா ஆடி போய் நின்னுட்டு இருக்காங்க. என்ன என்ன சிஸ்டர் இவ இப்படி பேசிட்டு போறா, விடு சங்கரபாண்டி, எப்படி எப்படி தேவி வந்து என்ன இல்லாம பண்ணுவாளா? முதல்ல தேவி தன்னோட குழந்தை இவளுக்கு யாருன்னு கண்டுபிடிக்க தெரியாம இருக்கு, இதுக்குள்ள தேவி என்ன வந்து கொல்லுவாளாங்கிற மாதிரி அந்த இடத்துல தாரா வந்து செம டென்ஷன்ல இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மாறி நேரா பூங்குன்ற கிட்ட சொல்லிடுறாங்க, இப்படி நெளிஞ்ச பொருளை வச்சு இல்லாம பண்ண பார்த்ததே இந்த தாரா தான்னு, இது எல்லாத்துக்கும் தாரனா தண்டனையா அனுபவிச்சே ஆகணும். கடவுள் இவ்வளவு சீக்கிரமா இவங்களுக்கு இப்படி ஒரு இல்லாம பண்ற அழிவை கொடுத்துட்டானே அண்ணு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் சார். ஆனா இவங்கெல்லாம் கூடிய சீக்கிரம் இல்லாம போகக்கூடாது, அணுவணுப்பா சாகணுங்கிற மாதிரி மாறி வந்து சொன்னதும் கவலைப்படாத மாறி அந்த தாராவுக்கு நம்ம பாடம் புகட்டணும், சூர்யா நம்புற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரம் வேணும், அப்போதான் தாராவை ஈஸியா நாம மாட்டி விட முடியும், அவ காலம் பூரா சாகும் வரைக்கும் கம்பியணும்னுங்கிற மாதிரி பூங்குன்ற அந்த இடத்துல மாறிக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சூர்யா வந்து மாறிக்கிட்டே இங்க பாரு மாறி, நீ எப்ப பார்த்தாலும் மாயாமாவை தேவையா தாராமான்னு நினைச்சு நீ தப்பா பேசிட்டு இருக்க, தயவு பண்ணி அவங்கள புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு அப்படிங்கிறது. இங்க பாருங்க ஹஸ்பண்ட் சார், கண்டவங்களெல்லாம் புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். நம்மளுக்கு ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நடந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் அந்த தாராங்கிற உங்க அம்மா ஒருத்தி மட்டும்தான் காரணம். நீங்க வேணும்னா எல்லாரையும் கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்கலாம், ஆனா என்னால நம்பவே முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அம்மா என்ன சொன்னாங்க? அவங்க நம்ம ரெண்டு பேரையும் இல்லாம பண்ண நினைச்சதே இல்லையா? அது எப்படி ஹஸ்பண்ட் சார்? அவங்க தான் எல்லாத்தையும் திட்டம் போட்டு பண்ணிருக்காங்க. அதனாலதான் நம்மள அவங்க இல்லாம பண்ண நினைச்சு ஆரம்பத்துல இருந்து ஒவ்வொரு விஷயமா பண்ண பார்த்திருக்காங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் மற்ற எதிரிக்கு என்ன விரோதம்? யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சுன்னு யாரும் எதிரியும் இல்ல, உங்களுக்கு யாரும் எதிரியும் இல்ல. நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது மற்றவங்க எதுக்கு நம்மள இல்லாம பண்ண முயற்சி பண்ணணும்? இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரே ஒருத்தி, அது தாரா மட்டும்தான். அத உங்களுக்கு கூடிய சீக்கிரமே நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னுட்டு மாறி போனது. என்ன இது, மாறி என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டாளே அப்படின்னுட்டு சூர்யா ஒரு பக்கம் டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரிக்கு கதைக்களத்தை கொண்டு போறாங்க.